Hello viewers, Pandian store new promo. அவங்க எக்ஸாம் எழுத போயிருக்காங்கன்ற விஷயம் பாண்டியனுக்கு தெரிய வருது. தெரிய வந்த பாண்டியன் ரொம்பவே கோவப்படுறாங்க. என்கிட்டயே இது மாதிரி பொய் சொல்கிற அளவுக்கு வந்துட்டுங்க இல்லை அப்படின்னுவாங்க. ராஜி, நான் உன் மேலே நம்பிக்கை வச்சோமா, ஏன்னா ஆமாம் அப்படிதான் எனக்கு தெரியும். ஆனால் நீ கூட வந்து இப்படியெல்லாம் இருப்ப நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. எப்படிம்மா உங்களால் இப்படி இருக்க மனசு வந்துச்சுன்றாங்க. ஆனால் இந்த அளவுக்கு வந்து பொய் சொல்லிட்டேல அப்படின்ட்டுலாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை அது வந்து மாமான்றாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு, ராஜி என்ன நீ இவங்களுக்கெல்லாம் போய் பயந்துட்டு இருக்க, அதெல்லாம் பயந்தா வேலைக்காகுது, நீ அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய பாண்டிய. பாத்திய கோமதி, உன் பையன் எப்படி பேசுறான் டேடி கதிர், என்னடா அப்பா கிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காமா, இங்க பாருமா நான் அப்படிதான் பேசுவேன், ஏன்னா அவர் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, ராஜியோடைய ஆசை வந்து போலீஸ் ஆகணுன்ட்டு, அவ போலீஸ் ஆகணுன்றதை வந்து நிறைவேற்றாத, ஆகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்ட்ரிக்டா இப்படி வந்து ஆர்டர் போட்டுட்டு இருக்காரு. இது அவருக்கே கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கா? அவர் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய தப்புமா, ஃபர்ஸ்ட் கண்டிக்க வேண்டியது நீங்க அவரு தான், எங்களை இல்லை சரியா அப்படின்னுவாங்க. அப்புறம் ராஜி, இங்க பாருமா நான் சொல்றது கேளாம புரிஞ்சிக்கலன்னா கூட சரி, எல்லாமே உன்னுடைய நலத்துக்காக சொல்றேன், நல்லா யோசிச்சு முடிவெடுன்ட்டு பாண்டிய சொல்றாங்க. அப்ப வந்து ராஜி, இங்க பாரு போலீஸு இதெல்லாம் வேணாம், எனக்கு மாமா சொல்ற மாதிரி நான் இருக்கிறது தான் நல்லது, ஏன்னா அவங்க பேச்சை கேட்காத மாதிரி ஆயிடும், என்னோட பேச்சை கேட்க போறியா அவங்களுடைய பேச்சை கேட்க போறியான்ட்டு கதிர் வந்து அந்த இடத்துல ஸ்ட்ரிக்டா பேசிட்டு இருக்காங்க. ராஜியோடைய முடிவு என்ன, தான் புருஷன் பேச்சை கேட்க போறாங்களா மாமனாரோடைய பேச்சை கேட்க போறாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.